வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி 7 குடும்ப கலை என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் இன்றைக்கு சிந்தனையாக தருகிறார் தன்னுடைய வாழ்க்கை மலரில். குடும்பம் நடத்துவதே ஒரு கலைதானே என்று சொல்கிறீர்களா? உண்மைதான். ஆனால் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் சொல்வது குடும்ப கலை என்று மனவளக்கலை எப்படி என்கிறீர்களா? குடும்பம் குடும்பமாக சேர்ந்து செய்ய வேண்டிய கலை மனவளக்கலை என்கிறார். குடும்பம் முழுவதும் சேர்ந்து செய்ய வேண்டிய கலை மனவளக்கலை என்கிறார். ஏன் அப்படி சொல்கிறார் என்றால், ஒரு குடும்பத்தில் ஆகக்கூடிய மருத்துவ செலவினை இன்றைக்கு நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டால் மலைப்பாக இருக்கும். அப்படி அந்த குடும்ப செலவு, மருத்துவ செலவினை குறைப்பதற்கு நல்ல முறையிலே அந்த குடும்பம் முழுவதும் எளிய முறை உடற்பயிற்சி மனவளக்கலையிலே சொல்லித்தரப்படுவதை கற்றுக்கொண்டு செய்து வந்தால் மருத்துவ செலவினை குறைக்கலாம் முதற்கட்டமாக. அடுத்ததாக, இந்த உடலுக்கு ஆதாரமாக இருப்பது உயிர். அந்த உயிரின் வளத்தை பெருக்கி காத்து வாழ்வதற்கு அருமையான காயகற்ப கலை கற்பிக்கப்படுகிறது. அதனை கற்றுத் தேர்ந்தால் உயிரை வளர்த்து உடம்பை வளர்க்கலாம் என்று சொல்கிறார் அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள். அது மட்டுமல்ல, ஆசை சீரமைத்தலில் தொடங்கி கவலை ஒழித்தல் வரை நடுவிலே சினம் தவிர்த்தல் இருக்கிறது. இதனையெல்லாம் கற்றுத் தேர்ந்து அகத்தாய்வு பயிற்சியின் மூலமாக வாழ்க்கை சிக்கல்களை குறைத்து வளமாக வாழலாம் குடும்பம் என்று அருள் தந்தை அவர்கள் சொல்கிறார். அது மட்டுமல்ல, மன ஓர்மை, மன கூர்மை ஆகியவற்றை பெருக்கி நல்லதொரு அறிவார்ந்த முடிவுகளை எடுப்பதற்கு ஏற்ற மனவளத்தை பெருக்குகிற அற்புதமான எளிய முறை தியான பயிற்சி மனவளக்கலையிலே கற்றுத்தரப்படுகிறது. அதை கற்றுத் தேர்ந்தால் நல்ல அறிவு கூர்மையோடு, அறிவு நுட்பத்தோடு, அறிவு திட்பத்தோடு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அத்துணை பேரும் நல்ல முறையிலே வாழ்க்கை நடத்த முடியும் என்பதனாலே குடும்பம் முழுவதும் சேர்ந்து ஏற்று செய்ய வேண்டிய கலை மனவளக்கலை. அதனை கற்றுத் தேர்வீர் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுவதை உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.